ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பரிசேயர் ஒருவர் இயேசுவை தன்னுடைய வீட்டிற்கு உணவருந்த அழைக்கிறார். உணவருந்து செல்வதற்கு முன்பாக அவர்களுடைய மூதாதையர்கள் செய்கின்ற கை கழுவுகின்ற பழக்கங்களை இயேசு கடைபிடிக்கவில்லை என்று அவர்களுக்கு சுட்டி காட்டுகிறார். ஆண்டவர் இந்த சமயத்தை பயன்படுத்தி கொண்டு வெதுவெதுப்பான மனது உள்ள அந்த மனிதர்களை தன்னுடைய வாயிலிருந்து துப்பி விடுகிறார். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகின்ற மனிதர்கள், உள்ளே கல்லறையைப் போல அசிங்கமும் இறந்தவர்களின் எலும்பும் வெளியடையாளத்தில் வெள்ளை அடிக்கப்பட்ட அழகான கல்லறைகளாய் தோன்றுகிறார்கள். தங்கள் வாழ்க்கையில் அறநெறியும் விசுவாசமும் இல்லாத மனிதர்கள் வெளியடையாளத்தில் செய்கின்ற செயல்களால், நற்காரியங்களால் உலகத்தில் மனிதர்களிடம் நல்ல காரியங்களை கண்டுபிடித்து கொள்ளலாம், பெற்றுக்கொள்ளலாம் என்ற அற்ப ஆசை. ஆண்டவர் இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் எப்போதும் அவர் தாங்கிக் கொள்பவர் அல்ல. அப்படியே தூக்கி வெளியில் போடுகிறார். நீங்கள் சமுதாயத்திற்கு முன்பாக வெளி அடையாளத்தை கடைபிடிக்கின்ற மனிதர்களாயிருக்கிறீர்கள். ஆனால் கடவுள் விரும்புவது உள் ஆழத்தை. எனவே இந்த வெள் அடையாளத்தை, சம்பிரதாயங்களை, சடங்குகளை எல்லாம் விட்டுவிட்டு உள்ளே வாழுகின்ற கடவுளை நினைத்து அவர் வழியில் நடக்க தயாராகுங்கள். உள்ளே அழகாக இல்லை என்றால் வெளியில் அழகு இருப்பதில்லை.
உள்ளே ஆண்டவரின் ஆசிர்வாதங்களும் வாய்ப்புகளும் இல்லை என்றால் வெளியில் அழகு இருப்பதில்லை. வாழ்விலும் தனிப்பட்ட மனிதரின் வாழ்விலும் இந்த வாழ்க்கை முறை இல்லை என்றால் வெளி அடையாளம் எப்படி செய்தாலும் அதனுடைய உண்மைத்தன்மை வெளிப்பட்டுவிடும். எனவே இயேசுவினுடைய சீடர்களாய் வாழ அழைக்கப்பட்ட நாம் முடிந்தவரையில் நம்முடைய இதயத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அடிக்கடி பாவசங்கீர்த்தனம், அடிக்கடி மனம் வருந்தும் ஜெபம், அடிக்கடி மன்னிப்பு கேட்டல், இவை வழியாய் உள்ளத்தை ஒவ்வொரு நாளும் நாம் சுத்தம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த சுத்தம் செய்கின்ற பழக்கத்தை தினம் தினம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மிடம் இல்லாதவற்றை, தேவையில்லாதவற்றை, தேவையில்லாத பாவங்களை தூக்கி எறிகின்ற பழக்கத்தை கற்றுக்கொள்வோம். இயேசுவினுடைய மன்னிக்கின்ற சக்தியை, அருளை அடிக்கடி பாவசங்கத்தின் அருளால் பெற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி ஆண்டவரே. கிறிஸ்தவர்கள் ஒற்றுமையாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்ந்ததனால் அவர்கள் கிறிஸ்துவை போல் வாழ்கிறார்கள் என்று அந்தியோக்கு நகரிலே முதல் முதலில் சீடர்கள் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் எங்கள் வாழ்வாலும் சொல்லாலும் கிறிஸ்துவை பிரதிபலிக்கவும் உங்களுடைய செயல்களின் பொருட்டு மனிதர்கள் இவர்கள் கிறிஸ்துவின் சீடர்கள் என்று கண்டுகொண்டு என்னை அறிந்து கொள்வார்களாக என்று ஆண்டவர் சொல்கிறார். எனவே ஆண்டவரே, அப்பேற்பட்ட வல்லமையை தொடர்ந்து எங்களுக்கு தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.